இந்த பள்ளிக்கூடம் அறுபத்து மூன்று லட்சம் வெள்ளி செலவில் கட்டப்பட்டது.
அதே சமயத்தில் நீங்கள் பள்ளியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பள்ளிக்கூடத்துக்கும் சுங்கி சுப்போட நகரத்துக்கும் பதினாலு கிலோமீட்ரு.
இன்று கணபதி பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. சுப்பிரமணியம், சுங்கை சிப்புட் சுங்கை ரேலா தமிழ் பள்ளியின் பள்ளி மேலாளர் வாரிய தலைவர். இன்று இங்கே சுங்கை ரேலா தமிழ் பள்ளி சுங்கை குருடா தோட்டத்திற்கு இடம் மாற்றப்பட்டு இன்று பள்ளியின் பள்ளி கட்டட வேலைப்பாடுகள் அனைத்தும் நிவர்த்தி பூர்த்தி அடைந்து இன்று கணபதி பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பள்ளியை பற்றி சிறிது கூற வேண்டும். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இந்த பள்ளி கட்ட ஆரம்பிக்கப்பட்டு எல்லோருக்கும் அறிந்தபடி இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சில சிக்கல்களால் பள்ளியின் வேலைப்பாடுகள் நிறுத்தப்பட்டு பிறகு பள்ளி மாறிய குழுவின் முயற்சியில் கல்வி அமைச்சின் உதவியோடு பல பலரின் உதவியோடு குறிப்பாக தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் பேராதரவோடு இந்த பள்ளி இன்று நிறைவு பெற்றிருக்கிறது, முழுமையாக நிறைவு பெற்றிருக்கிறது. இந்த பள்ளிக்கூடம் விரைவில் புதிய மாணவர்கள் மாணவர்களோடு இயங்கவிருக்கிறது. இந்த பள்ளிக்கூடம் அறுபத்து மூன்று லட்சம் வெள்ளி செலவில் கட்டப்பட்டது. முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் அவர்களின் ஒதுக்கீட்டின் மூலம் ஆரம்பிக்கப்பட்ட பள்ளி இன்று நிறைவடைந்திருக்கிறது. இப்பள்ளிக்கூடத்தில் இரண்டு முக்கிய கட்டடங்களில் இருபத்தேழு வகுப்பறைகள் கொண்ட பல வசதிகள் கொண்டுள்ளது. ஆறு வகுப்பறைகள், கணினி அறை, நூலகம், சயின்ஸ் அறிவியல் கூடம், ஆர்பிடி கூடம், கவுன்சிலிங் கூடம், அப்புறம் பள்ளி அலுவலகம், ஆசிரியர் அறை போன்ற பல்வேறு வசதிகளோடு இந்த பள்ளி இயங்கவிருக்கிறது. இந்த சுங்கை குருடா தோட்டத்தில் ஏறக்குறைய அறுபதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. இந்த பள்ளிக்கூடத்து வந்து இந்த மா இங்கு உள்ள மாணவர்களுக்கு எல்லா வகையிலும் வசதியாகவும் ஏற்புடையதாகவும் இருந்து சிறப்பான கல்வியை வழங்க இருக்கிறது என்று கூறிக்கொள்ளில் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேலையில் வந்துட்டு இந்த பள்ளிக்கூட பல சிக்கல்கள் பிரச்சனைகளுக்கு இடையில் நிவர்த்தி அடைஞ்சதை முன்னிட்டு நாங்கள் பள்ளி மேலாளர் வாரிய சார்பில் பலருக்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். குறிப்பாக தேசிய நிலது நில நிதி கூட்டுறவின் தலைவர் தான்ஸ்ரீ சோமசுந்தரம் அவர்கள், டத்தோ சகாதேவன் அவர்கள், வாரிய உறுப்பினர்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். தேசிய நிலத்தடி கூட்டுறவு வாரியத்தின் உறுப்பினர்களான டத்தோ ரவிச்சந்திரன், மிஸ்டர் திரு சிவராஜ் அவர்களுக்கு குறிப்பாக நாங்கள் நன்றி கூற வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் இந்த வாரிய உறுப்பினர்களாகிய என்னோடு பயணித்த துணைத் தலைவர் திரு சேகரன், திரு பொருளாளர் திரு பாண்டியன், உறுப்பினர் செகு சுலைமான் மற்றும் தலைமை ஆசிரியர் அவர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும், பெற்றோர் ஆசிரியர் சங்கம் உட்பட அனைவருக்கும் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம்.
டாக்டர் சகாதேவன், தேசிய நிலதி கூட்டுறவு சங்கத்தின் மேனேஜிங் டைரக்டர். இன்று வந்து இந்த சுங்கைக்குடா தமிழ் பள்ளின்னு இல்லை, சுங்கை ரேலா தமிழ் பள்ளி சுங்கைக்குடாவுக்கு மாற்றி வந்திருக்கு. இது கூட்டுறவு சங்கத்துக்கு இது பனிரெண்டாவது பள்ளி. அதாவது எங்கள் ஏற்கனவே ஒரு பதினோரு பள்ளிகள் வந்து கூட்டுறவு சங்க நிலத்தில் இருக்குது. இது இது வந்து ஒரு புதுசாக ஒன்று வந்திருக்கு. கூட்டுறவு சங்கத்தை பொறுத்த மட்டும் இல்லை, இது இதுக்கு வந்து நிலம் கொடுத்தோம். அதே நேரத்தில் இந்த கட்டிடம் ஒரு பத்தாண்டாக சும்மா கட்டி அப்படியே இருந்தது. அதுக்கு கடைசியில் இந்த கான்ட்ராக்டர் அவர் அவருக்கு வந்து நம்ம உதவி செய்து கடன் கொடுத்து வேலையை முடிக்கிறதுக்கு உள்ள உதவிகளை செய்தோம். இந்த வட்டாரத்தில் உள்ள குறிப்பாக அங்கே உள்ள இந்த லம்பாக இந்த ஸ்கோலாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க ரொம்ப முயற்சி எடுத்து அதை தடைப்பட்டு போனது பல பிரச்சனைகளை தாண்டி இங்கே இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு பா பால் காய்ச்சிருக்காங்க. இந்த ஆண்டு வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து செய்யும்போது இந்த ஆண்டு பிள்ளைங்களுக்கு இந்த பள்ளியை உடனே பயன்படுத்தணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் செய்கிறாங்க. பதினேழாம் தேதி இங்கே முதல் வகுப்பு ஆரம்பிக்கிறதுக்கு இருக்குது. எல்லா அப்ரூவலும் இருக்குது, எக்ஸப்ட் ஒரு ஒரு அரசாங்க அப்ரூவல். அது வந்துட்டு தான் இந்த பள்ளி இங்கே இங்கே முறைப்படி ஆரம்பிக்கும். இது ஒரு சரித்திர பூர்வமான ஒரு நாள். நன்றி.
வணக்கம், என் பேர் பாண்டியன் கிருஷ்ணன். நான் வந்து இந்த தோட்டத்திலே பிறந்து வளர்ந்தவன். இன்றைக்கி வந்து சுங்கைக்குடா தோட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த சுங்கை ரேலா தமிழ் பள்ளி வந்து இங்கே புதிய கட்டுமானத்தோட பிரம்மாண்டமாக இங்கே இருக்கிறத வந்து இந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களாகிய எங்களுக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு வெள்ளைக்காரங்காலத்தில் தமிழ் பள்ளி இங்கே இருந்திருக்கு இந்த தோட்டத்தில். ஆனால் அது அன்றைக்கு அதெல்லாம் காலாவதி ஆகி இன்றைக்கு மறுபடியும் இந்த தோட்டத்தில் ஒரு தமிழ் பள்ளி மீண்டும் ஒரு புத்துணர்வு பெற்று இங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொன்னால் அதை உண்மையில் நாங்கள் வரவேற்கின்றோம். அதற்காக நாங்கள் வந்து அரசாங்கத்திற்கும் நன்றி சொல்கின்றோம். அதே சமயத்தில் தேசிய நில கூட்டு சங்கத்துக்கும் நாங்கள் நன்றி சொல்கின்றோம். இங்கே வந்து தேசிய நில கூட்டு சங்கம் சொந்தமான தோட்டமாக இருந்தாலும் ஒரு எழுபது குடும்பம் இங்கே இருக்கிறோம். நாங்கள் வீடுகளை வாங்கி தங்கிறோம். இங்கே நிறைய மாணவர்கள் வந்து சுங்கை ரேலா தமிழ் பள்ளியில் தான் போய் படிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்திலே இவ்வளோ நவீன நவீன வசதிகளோட ஒரு அழகான பள்ளி இங்கே வந்தது வந்து மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலேயே வந்து இந்த தோட்ட மக்கள் நாங்கள் எல்லாருமே ஒரு கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அந்த வகையில் வந்து இந்த பள்ளியை வந்து இங்கே கொண்டு வந்து கட்டிய கொடுத்ததுக்கு அரசாங்கத்துக்கு மீண்டும் நான் நன்றி தெரிவித்துக் கொண்டு எல்லோருக்கும் இந்த பள்ளியிலுடைய ஆசிரியர் பெருமக்கள், பள்ளி மேலாளர் வாரியம், அதே சமயத்தில் தேசிய நிதி கூட்டுறவு சங்கம், தோட்ட பொதுமக்கள் எல்லாருக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே சமயத்தில் நீங்கள் பள்ளியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பள்ளிக்கூடத்துக்கும் சுங்கி சுப்பட நகரத்துக்கும் பதினாலு கிலோமீட்ரு. அப்போ இங்கேவே பள்ளி ஒன்று அமைஞ்சிட்டதுனால பெ பெற்றோர்கள் வந்து ரொம்ப சிரமம் படாமல் உள்ள அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை நீங்கள் தாராளமாக அனுப்புங்க.
என் பெயர் சுமதி முனியாண்டி. நான் சுங்கை ரேலா தோட்ட தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர். இன்று இப்பள்ளியில் புதிய கட்டிடத்தின் சிறப்பு பூஜை ஒன்று நடைபெற்றது. இன்று இந்த பூஜையில் சிறப்பாக சில பிரமுகர்கள் வருகை தந்து சிறப்பித்தனர். இன்றைய பூஜை இன்று இங்கு சிறப்பாக நடைபெற எல்லா வகையிலும் ஏற்பாடு செய்த வாரியத்திற்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாது இன்றைய பூஜை இன்னைக்கு சிறப்பாக நடைபெற ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் ஒத்துழைப்பும் அதிகமாக இருந்தது. இப்பள்ளியில் முப்பத்தி ரெண்டு மாணவர்கள் பயின்று கொண்டிருக்கின்றனர். இந்த புதிய கட்டிடமானது பல வகையில் பள்ளியின் மேம்பாட்டுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த புதிய கட்டிடமானது மாணவர்களுக்காக அறிவியல் அறை மற்றும் ஆர்பிடி அறை போன்ற சிறப்பு அறைகள் அதிகமாக ஏற்பாடு செய்து தரப்பட்டுள்ளது. இது மாணவர்களின் கல்விக்கு மேலும் அவர்களுடைய கல்வியல் திறனை வளர்த்துக் கொள்வதற்கு உறுதுணையாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. இவ்வேளையில் இந்த பள்ளி இவ்வளவு பிரம்மாண்டமாக உருவெடுத்து இன்று இந்த பூஜை சிறப்பாக நடைபெற்ற எல்லா வகையிலும் ஏற்பாடு செய்த பள்ளி வாரியத்திற்கு ஆசிரியர்கள் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பள்ளி கட்டிடம் ஈராயிரத்தி பதினாறில் தொடங்கி இன்று பத்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்பொழுதுதான் இந்த ஆண்டு தான் இப்பள்ளிக்கூடமானது பூஜை முழுமையாக எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பு செய்து இன்று தான் இந்த பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டது. இனி நாம் இந்த ஆண்டு கல்வி ஆண்டை விரைவில் இப்பள்ளிக்கூடத்தில் தொடங்கவிருக்கின்றோம் என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.